அத்தியாயம் - முப்பத்தி ஒன்று, பிக்ஷுவின் சபதம். வாதாபி போர் மூணு நாளா இரவும் பகலுமா நடைபெறுது. மூணாவது நாள் காலையிலேயே தெரிஞ்சு போயிருது பல்லவ படைகள் கண்டிப்பா வெற்றி பெற்றுருவாங்கன்னு. அதே மாதிரி பல்லவ படைகள் வெற்றி பெற்று சளுக்க படையினர் தோல்வி அடைகிறாங்க. ஆனா சளுக்க சக்கரவர்த்தி புலிகேசியினுடைய உடலை காணும். அப்ப அவர் உயிரோட இருக்காரா இல்ல மறைஞ்சிருக்காராங்கிற சந்தேகத்தினால என்ன செய்யன்னு தெரியாம குழம்பி போயிருக்காங்க பல்லவ படையினர். கடைசியா மாமல்லர் என்ன சொல்றாருன்னா, சத்ருக்னரோட தலைமையில போர்க்களத்துல புலிகேசியினுடைய உடல் கிடைச்சா எடுத்துட்டு வர ஏற்பாடு பண்ணிட்டு மாமல்லரும் மற்றவங்களும் வாதாபியை நோக்கி திரும்பி போறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, வாதாபி கோட்டைக்கு வெளியே கொஞ்சம் தூரத்துல காபாலிக மதத்தினரின் பலிபீடம் ஒண்ணு இருக்கு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாகம் மூணுல சிவகாமியை கூப்பிட வரும்போது மாமல்லர், பரஞ்சோதி, கண்ணன், கண்ணனோட அப்பா சத்ருக்னன், குண்டோதரன் இவங்க எல்லாரும் அப்ப தங்கக்கூடிய இடம் இந்த காபாலிகர் குகைக்கு பக்கத்துலதான். ஏற்கனவே இந்த காபாலிகர் குகையவும் பலிபீடத்தையும் பார்க்கவே பயமா இருக்கு. அதுவும் இரவு நேரம் பாத்தீங்கன்னா மண்டையோடா கிடக்கு, எலும்புகளா கிடக்கு. இந்த இடத்துல சந்திரனினுடைய ஒளி விழக்கூடிய சமயத்துல நமக்கு ஒரு பெண்ணினுடைய அகோர உருவம் தெரியுது. அந்த கோரமான பெண் உருவம் நடந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு இறந்து போன ஆணின் உடலை சுமந்து வந்துகிட்டு இருக்குது அந்த கோரமான பெண் உருவம். பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்குது. நடந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த கோர உருவம் எதிரில யாரையோ பார்த்து திடுக்கிட்டு நிக்குது. அது திடுக்கிட்டு நிக்கிறதுக்கு காரணம் என்ன? பயமா? அது கூட பயப்படுமா? அப்படி அது பயப்படுதுன்னா யாரை பார்த்து பயப்படுது? இல்ல வேற ஏதேனும் காரணம் இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்குள்ள எதிர்த்தால வரக்கூடிய உருவம் யாருன்னு நம்மளுக்கு தெரியுது. வேற யாரும் இல்ல, நம்ம நாகநந்தி அடிகள் தான். நாகநந்தி அடிகள் பக்கத்துல வந்த உடனே அவர் அந்த கோர உருவத்தை பார்த்து சொல்றாரு, ரஞ்சனி நீதானா அப்படிங்கிறாரு. அந்த கோர ராட்சசியின் பெயர் ரஞ்சனின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வருது. வாதாபி அரண்மனையில பட்டத்து ராணியோட தங்கச்சி பேரு ரஞ்சனி. அந்த பொண்ணு புத்த பிக்ஷு கிட்ட சிவகாமிய பத்தி குறை சொல்லுவா. அதனால அந்த அழகான பெண் ரஞ்சனிய புத்த பிக்ஷு என்ன பண்ணுவாரு, கோர உருவம் கொண்ட பெண்ணா மாத்திருவாரு. அந்த ரஞ்சனி தான் இந்த அகோர பெண். புத்த பிக்ஷு கூட சிவகாமி கிட்ட சொல்லுவாரு இல்ல, அந்த ரஞ்சனிய நான் வந்து அகோர பெண்ணா மாத்திட்டேன், இப்ப அந்த அழகான பெண் ரஞ்சனி அகோர பெண்ணா மாறி காபாலிகர் கூட்டத்துல சேர்ந்து அந்த பலிபீடத்துல உட்கார்ந்து பிணத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லுவாரு இல்லையா? அந்த உடலை சுமந்து கொண்டு வரும் ரஞ்சனி என்ற அந்த அகோர பெண் பிக்ஷுவோட குரலை கேட்ட உடனே இன்னும் திகைச்சு நிக்கிறா. கல்ச்சல மாதிரி நிக்கிற அந்த அகோர பெண்ணை பார்த்து புத்த பிக்ஷு மறுபடியும் கேட்கிறாரு, ரஞ்சனி இது என்ன மௌனம், எங்க போய் வேட்டையாடிட்டு வர அப்படின்னு கேக்குறாரு. அடிகளே, நிஜமாவே நீங்க தானா?
அப்படின்னு அந்த அகோர பெண் ஆச்சரியமாகவும் சந்தேகமாகவும் புத்த பிக்ஷுவை பார்த்து கேட்கிறா. இது என்ன கேள்வி? நான் தானான்னு உனக்கு என்ன சந்தேகம்? என்ன தவிர இந்த ராத்திரி உன்னை யார் தேடி வருவாங்க? உன் குகையில உன்னை தேடி பார்த்தேன், நீ இல்ல. வேற எங்க போயிருக்கேன்னு பார்த்துட்டு கிளம்பி வந்துகிட்டு இருக்க. இது என்ன? யார் உன் தோள்ல? எந்த பாவியின் பிரேதத்தை இப்படி சுமந்து வந்துகிட்டு இருக்க? இப்பெல்லாம் உனக்கு நல்ல வேட்டை தான் போல இருக்கே அப்படிங்கிறாரு புத்த பிக்ஷு. இந்த மாதிரி பிக்ஷு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே காபாலிகை இத்தனை நேரமும் தான் தோள்ல சுமந்து வந்துகிட்டு இருந்த அந்த உடலை தொப்புன்னு கீழே தூக்கி போடுறா. போட்டுட்டு சொல்றா, நல்ல வேடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கலகலன்னு சிரிக்கிறா. என்ன வேடிக்கை? அந்த சவத்தை எங்க கண்டெடுத்த அப்படின்னு பிக்ஷு கேட்கிறாரு. அடிகளே, உங்களை நினைச்சு ரெண்டு காத தூரம் அழுதுகிட்டே நடந்து வந்தேன் தெரியுமா, அவ்வளவு வீணா போச்சு அப்படிங்கிற அந்த காபாலிகை. அழுதியா? என்னைய நினைச்சு நீ ஏன் அழுத? என்ன வேடிக்கையா இருக்கு அப்படிங்கிறாரு புத்த பிக்ஷு. பெரிய வேடிக்கை தான், அந்த வேடிக்கையா ஆரம்பத்துல இருந்து சொல்றேன் கேளுங்க அப்படிங்கிறா அந்த காபாலிகை. பக்கத்துல யுத்தம் நடக்குன்னு கேள்விப்பட்டு அதை பாக்குறதுக்காக நான் போனேன். போர்க்களத்துக்கு கொஞ்ச தூரத்துல இருக்கக்கூடிய குன்றின் உச்சியில் இருந்து அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்பப்பா, என்ன யுத்தம், என்ன சாவு, எத்தனை நரபலி! காபாலிகர் இங்க மாசம் ஒரு தடவை வந்து நரபலி கொடுக்குறாங்களே, ஹ, இது என்ன பிரமாதம்! அங்க லட்சோப லட்சம் மனிதர்களையும் ஆயிரம் பத்தாயிரம் யானைகளையும் குதிரைகளையும் பலி கொடுத்தாங்க. மூணு நாள் ராத்திரி பகல்னு பலி நடந்துகிட்டே இருந்துச்சு. கடைசியில ஒரு கட்சியார் ஓடவும் இன்னொரு கட்சியார் துரத்தவும் ஆரம்பிச்சாங்க. யார் யார துரத்துறாங்கன்னுலாம் எனக்கு தெரியல. எங்க என்ன பிடிச்சிருவாங்களோங்கிற பயத்துல நானும் ஓடிட்டேன். இன்னைக்கு பகல் எல்லாம் ஒளிஞ்சிருந்தேன் இந்த காட்டுக்குள்ள. சாயங்காலம் இந்த பக்கமா ஒரு குதிரை ஓடி வந்ததை பார்த்த உடனே நான் பயந்து போய் மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சு நின்னுக்கிட்டேன். யார் தான் வாரான்னு பாப்போமேன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துல இந்த குதிரை திடீர்னு கீழே விழுந்துட்டு. அது மேல இருந்த மனுஷனும் அப்படியே கிடந்தான், எந்திக்கவே இல்லை. ஆனா பக்கத்துல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது குதிரை மரண அவஸ்தையில இருக்குதுன்னும் அதுக்கு மேல இருந்த மனுஷன் ஏற்கனவே இறந்து போய் ரொம்ப நேரம் ஆயிருக்கணும்னு தோணுச்சு. ஆனா அந்த மனுஷனுடைய கால்கள் குதிரையின் கடிவாளத்துல மாட்டிக்கிட்டு இருந்ததுனால அந்த மனிதன் கீழே விழல. இது வரைக்கும் அந்த குதிரை அவனை இழுத்துக்கிட்டே வந்திருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். குனிஞ்சு அந்த ஆளோட முகத்தை பார்த்தா உங்க முகம் மாதிரியே இருந்துச்சு. நான் பைத்தியக்காரி தானே, நீங்க தான்னு நினைச்சு நான் என் தோல்ல போட்டுக்கிட்டு அழுதுகிட்டே வந்தேன் தெரியுமா அப்படிங்கிறா காபாலிகை. அந்த நேரம் பிக்ஷுவுக்கு என்ன தோணுச்சோ தெரியல. நிலவின் வெளிச்சத்துல அந்த முகத்தை பாக்குறாரு. தம்பி புலிகேசி அப்படின்னு அவர் அலற சத்தம் அந்த பாறை பிரதேசம் முழுவதும் எதிரொலிக்குது. ரஞ்சனி, நீ இங்கேருந்து போயிரு, கொஞ்ச நேரம் என்னைய தனியா விட்டுட்டு போ, இங்க நிக்காத அப்படின்னு புத்த பிக்ஷு சொல்றதை கேட்டு அந்த ரஞ்சனி பயந்து போய் என்ன பண்றா, அங்கேருந்து விலகி போய் ஆனா ஒரு பாறைக்கு பின்னாடி நின்னு அங்க என்ன நடக்குங்கிறத பாத்துக்கிட்டு இருக்கிறா. நாகநந்தி புலிகேசியினுடைய உடலை பார்த்து, தம்பி உனக்கா இந்த கதி, நீ எப்படி மரணம் அடைஞ்ச, என்னாலெல்லாம் உனக்கு இந்த நிலைமை வந்துருச்சுன்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு. ஐயோ தம்பி, நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன்லாம் நீ நினைச்சுக்கிட்டே இறந்து போயிருப்ப. என் உயிருக்கு உயிரான சகோதரனுக்கு, தாயின் கர்ப்பத்துல என் கூட பத்து மாசம் இருந்தவனுக்கு நான் எப்படி துரோகம் பண்ணுவேன்? மாமல்லனை பயங்கரமா பழி வாங்குவதற்காகலாம் நான் சூழ்ச்சி செஞ்சேன். அந்த சூழ்ச்சியை நான் உன்கிட்ட சொல்றதுக்கு உள்ள இப்படி நடந்து போச்சே அப்படின்ட்டு அழுறாரு புத்த பிக்ஷு. தம்பி, உனக்கும் நான் துரோகம் பண்ணல, நம்ம நாட்டுக்கும் நான் துரோகம் பண்ணல. அன்னைக்கு அஜந்தாவில நீயும் நானும் கொஞ்சம் பொறுமையா மட்டும் இருந்திருந்தா இந்த மாதிரி விபரீதம் நடந்திருக்காது. இந்த யுத்தம் நடக்கவே நான் விட்டிருக்க மாட்டேன். பல்லவ நாட்டார் அத்தனை பேரையும் பட்டினி போட்டு கொன்னு இருப்பனே, மாமல்லனையும் உயிரோடு பலி கொடுத்திருப்பனே. ஐயோ இப்படி ஆயிருச்சே அப்படின்னு புத்த பிக்ஷு கதறி அழுறாரு. தம்பி புலிகேசி, உன் மரணத்துக்காக நான் பழி வாங்குவேன். புத்த பகவானின் பத்ம பாதங்களின் பேரில் நான் சத்தியம் பண்றேன். கபாலம் ஏந்தும் சம்ஹார ருத்ரன் தலை மீது ஆணையிட்டு சொல்றேன். இரத்த பலி கேட்கும் சக்தி பத்ரகாளியின் பேரில் நான் சத்தியம் பண்ணி சொல்றேன். உன்னுடைய இறப்புக்கு காரணமான அத்தனை பேரையும் நான் பழி வாங்குவேன் அப்படின்னு நாகநந்தி அடிகள் உரக்க சொல்றதை கேட்டு அந்த காபாலிகை கூட பாறைக்கு பின்னால பயந்து போய் நிக்கிறார். நாகநந்தி அடிகள் இனி என்ன செய்வாரு? கண்டிப்பா புலிகேசியா புது அவதாரம் எடுப்பாரு.